வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு. ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் அது? பெரியாரின் சமூக நீதி என்ன? பெரியாரின் பெண்ணிய உரிமை எங்க? பெரியாரின் சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு எங்க? எங்க? ஒண்ணு கிடையாது. எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் திராவிடன். எங்க இருக்கு இப்போ? எங்க திராவிடம்? எங்கே திராவிடர்கள்? யார் திராவிடர்? யார் திராவிடர்?